மலரை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. போஸோட அம்மா மலர் வீட்டுக்கு வராங்க. இங்கே வா, உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வந்தோடனே கேட்குறாங்க, என்ன என்ன பிரச்சனை உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே, எதுக்காக நீ அழுதுகிட்டே போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, இவர் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாரு, என்னை காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார், இப்போ கடைசியில் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. அதனால தான் நான் போயிட்டு பெரியவரை பார்க்கலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீ பார்ப்ப? ஆமாம், உனக்கு ஒன்று தெரியுமா, வாழ்க்கைனா என்னன்னு உனக்கு தெரியுமா? நாங்கள் பார்த்துருக்க பொண்ணு பெரிய இடத்து பொண்ணு, அவன் நல்லா இருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ண போகிற? சரி, உனக்கு போஸ் மேலே ரொம்ப பாசம் இருந்தால் நீ விட்டு கொடுத்துரு, அவனை வந்து அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நல்லா இருக்கட்டும்னு நினச்சி ஒதுங்கி போ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பையன் என்னை ஏமாற்றி இருக்கான், தயவு செய்து என் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க அப்படின்னு மலர் போஸோட அம்மாவோட காலில் விழுந்து அழறாங்க. எழுந்துரு எழுந்துரு ஃபஸ்ட்டு, இங்கே பாருமா நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க. நான் கூட தான் லவ் பண்ணேன், ஆனால் வீட்டில் யாரும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவனை வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையும் சரியாக இல்லை. அவர் ஒரு பக்கம் இருக்கார், நான் இங்கே வாழா வெட்டியாக இருக்கேன். இதுதான் வாழ்க்கை, புரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மலர் தேம்பி தேம்பி அழறாங்க. என்ன இந்தா உனக்கு ஒரு 5 லட்ச ரூபா பணம் இருக்குது, இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போ, இன்னும் கூட பணம் வேணும்னா நான் தரேன், என் பையன் பின்னாடியே வராத, அவன் நல்லா இருக்கணும், புரியுதா? இந்த வீட்டில் காதல் கல்யாணம் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயும் மலர் அழுதுகிட்டே இருக்காங்க, ஒத்துக்கவே இல்லை. என்ன ஒத்துக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு அப்படியே தூக்க மாட்டேங்கிறாங்க. இரு நான் சாகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வேணாம் வேணாம், நீங்கள் எதுவும் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் பயங்கரமாக கத்திட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடுறாங்க. இனிமேல் என் பையன் பின்னாடியே வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து தனியாக போகிறாங்க. தமிழ் சேது ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்படியே போட்டில் போயிட்டு ஒரு தனிமையான இடத்துல, நீ தானே சொன்ன யாருமே இல்லாத நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருக்கணும்னு, இங்கே தான் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் சேது. ஆமாங்க சூப்பராக இருக்குது. சரி நீ என்னவோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லு தமிழ் அப்படின்னு சேது கேட்குறாரு. I love யூங்க, என் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, உங்களை தவிர யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு சேது. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. தமிழும் சேதுவை பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க.